Praise Lord. மரியே வாழ்க. இன்னைக்கு மிக மிக முக்கியமான ஒரு பெரிய திருநாள், பெருநாள். ஏன்னா கிறிஸ்து அரசருடைய திருநாள், கிரைஸ்ட் த கிங்கோட ஃபீஸ்ட் டே இன்னைக்கு. கிரைஸ்ட் the king வந்து அவர் தான் வந்து மோட்சத்துக்கு மட்டும் இல்லை, விண்ணகத்துக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் அவர் தான் அரசர். ஆனால் அந்த அரசருக்கு பார்த்திங்கன்னா கிரீடம் வந்து முள்முடி தான் கிரீடம் இங்கே உலகத்தில், ஏர்த்தில். அதே மாதிரி அவருக்கு அரியணை வந்து இடம் இல்லாமல் முள், காடு, கல், அவருக்கு ஒரு இடம்னே கிடையாது. ஆனால் அப்பேற்பட்ட அரசர், கடவுளே அரசர், எல்லாத்துக்கும் தலைவர், ஹெட் கிங்குன்னா நம்மளுக்கு தெரியும், ராஜாதி ராஜன் அவர், கிங் ஆஃப் கிங் தான் கிரைஸ்ட் த கிங்னு. அப்போது கிரைஸ்ட் த கிங்னா நம்ம நிறைய பேரெல்லாம் கூட இருக்கும், கிங்ஸ்லி, கிங்ஸ்டன் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அதாவது ராஜாதி ராஜன் அர்த்தம். அப்பேற்பட்ட ராஜாதி ராஜன் தாழ்ச்சியாக எவ்வளோ வந்து ஹம்பிளாக இருக்கணுமோ அவ்வளோ ஹம்பிளாக இருந்தார் இங்கே. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் அவருடைய வாழ்க்கை. ஆனால் அவர் ராஜாதி ராஜனுங்கிறதுக்கு பெரிய பெரிய சாட்சிகளும் பெரிய பெரிய அற்புதங்களும் அவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். இன்றைக்கி நம்ம எல்லாம் நல்லா இருக்கிறோம் அப்படின்னா, இது பெருவிழாவாக கொண்டாடுறோன்னா அவர் வந்து இரக்கத்தின் ராஜான்னு தெரிஞ்சு தான் கொண்டாடுறோம். அவர் ரா ராஜானா எப்படி கொடுப்பாங்க? நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம், சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் நம்மளுக்கு ஏதாவது கிடைக்கும் போது நம்ம பயங்கர சந்தோஷமாக இருப்போம். ஆனால் அவர் கொடுக்குற கிஃப்ட்ஸ் எப்படி இருக்குன்னா அள்ள முடியாதுங்க, அளவில்லைங்க, சறுக்கி குலுங்கி அமுங்கி அப்படி இருக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு கொடுப்பார். அவர் தான் நம்ம கிறிஸ்து அரசர். அவர்கிட்ட நம்ம ஒன்றே ஒன்று மட்டும்தான் பண்ணணும். என்னன்னா அவர் மேலே நம்ம அன்பு செய்யணும், அவர் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும். அவருடைய இருதயம் நமக்காக எப்போவுமே காத்து கொண்டிருக்கு. அவருடைய அரியணையில் நம்ம எல்லாருமே பங்கு பெறணும். அந்த ராஜாங்கத்தில் நம்ம எல்லாருமே இருக்கணுங்கிறது தான் அவருடைய ஆசை. அதற்காக தான் ஒவ்வொருத்தருக்காக தான் அவர் அந்த ராஜாவே இறங்கி வந்து மனிதனாக மாறி பாடுபட்டார். நம்ம வந்து கிறிஸ்து அரசர்னு கேள்விப்பட்டிருக்கோம். அழகா அந்த சேர்ல செங்கோல் பிடிச்சிக்கிட்டு அப்படியே கம்பீரமாக க்ரௌனோடு இருப்பார். அப்படி இருக்க வேண்டியவர், அப்படி இருக்கிறவர், இப்போவும் அப்படிதான் இருக்கிறவர், இறங்கி வந்து தாழ்ச்சியோடு இருக்கார். அப்போ அந்த ராஜாவா, ராஜாதி ராஜாவே இவ்வளோ பணிவும் அடக்கமும் தாழ்ச்சியும் அன்பும் நிறைந்தவராக இருந்தால் நாம் என்ன இதிலிருந்து கற்றுக்கணுன்னா, நாம் எவ்வளோ வசதியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும், எவ்வளோ வந்து நம்மளுக்கு எல்லாமே இருந்தாலும், அறிவாக இருக்கட்டும், எதில் நம்ம சிறந்து பெரிய ராஜாவாக விளங்கினாலும் தாழ்ச்சியோடு இருக்கணுங்கிறது தான் நம்ம இருக்க வேண்டும், இருக்கணும். ஏன்னா கடவுள் தான் அதுக்கு எல்லாத்துக்குமே. நம்ம வந்து நம்மகிட்ட இருந்தால் நம்ம நம்ம பிள்ளைகள் நம்ம சந்ததிகள் மட்டும்தான் அனுபவிப்போம். ஆனால் ராஜாதி ராஜன் அவ்வளோ இருக்கும்போது அவர் அவ்வளோ தாழ்ச்சியாக இன்னும் கொடுத்து கொண்டே இருப்பவர். அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னால், நம்மளை நம்ம மேலே இரக்கம், அவர் இரக்கத்தின் அரசன்னு சொல்லுவாங்க. அதாவது எதுவுமே அவர் கம்மியாக கொடுக்க மாட்டார். எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் சரி மன்னிச்சு இரக்கத்தையும் அளவில்லாமல் தான் கொடுப்பவர். ஒரு ராஜா வந்து ஒரு கிங், ஒரு யுனைடெட் ஸ்டேட்ஸ் அரபில் ஒரு கிங் இருந்தாராம். அவர் வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு கேம் ரொம்ப பிடிக்குமா, ஃபுட்பால் கேம் ரொம்ப பிடிக்குமா. அப்போ அவர் வந்து ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுறாரு அவங்க கண்ட்ரியில். அப்போ ஒரு முன்னாள் ஒரு ஃபுட்பால் பிளேயர் ரிட்டையர்ட் ஆகிட்டார். அவருக்கு வந்து ஒரு ஆசை, ஒரு பெரிய ஒரு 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 ஸ்டேஜ் மாதிரி ஒரு பெரிய ஒரு இடம் வாங்கி அதில் வந்து அந்த கோர்ட்டில் வந்து அவர் இந்த கேம்ஸ் நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தாராம். ஆனால் அவர் நினச்சாராம், அவர் வேணாராம், ஆண்டவரே நான் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டேன், நான் ஒரு வேளை நான் ப்ரெசன்ட் பிளேயராக இருந்தால் என்ன அந்த ராஜா வந்து இன்வைட் பண்ணியிருப்பாருன்னு நினச்சாராம். ஆனால் அவருடைய ஆசைக்கு அந்த ராஜா வந்து இவருக்கு இன்வைட் பண்ணியிருந்தாராம். அப்புறம் அந்த கோர்ட்டில் போய் அந்த அந்த கிங் கொடுத்த அந்த ஃபீஸில் போய் எல்லாரும் உட்காந்துருக்காங்க, ப்ரெசன்ட் பிளேயர்ஸ் உட்காந்துருக்காங்க, நிறைய பேர் உட்காந்துருக்காங்களாம். இந்த ராஜா அங்கேருந்து அந்த ஒரிஜினல் கிங், அந்த அராப் கிங் அங்கேருந்து வந்து இவரை பேர் சொல்லி கை கொடுத்து சந்தோஷப்பட்டு, நான் எனக்கு உங்கள் கேம் ரொம்ப பிடிக்கும், எனக்கு உங் இன்னொன்று உங்ககிட்ட வந்து இத்தனை பேர் இருக்கும்போது உங்களை ஏன் இந்த வந்து கோர்ட்டில் வந்து நான் உங்களை கூப்பிட்டு பேர் சொல்லி க்ரீட் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் நிறைய பேருக்கு நீங்கள் மட்டும் கற்றுக்கிட்டு இருக்கக்கூடாது, நிறைய பேருக்கு நான் சொல்லித்தருவேன், நீங்கள் வந்து நிறைய சொல்லி தந்துட்டுருக்கீங்க, உங்களோட ஒவ்வொன்றுமே ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்குது, ஒரு ஃபாலோஅப் இருக்குது. ஆனால் எந்த ஃபேன் வந்து உங்ககிட்ட கேட்டாலும் நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறதாகட்டும், அவங்க கூட ஃபோட்டோ எடுக்கிறதாகட்டும், அவ்வளோ ஹம்பிளாக இருக்கீங்கன்னு சொல்லி அந்த ராஜா வந்து சொன்னாராம். அப்போ இவருக்கு ஒரே சந்தோஷமா, இத்தனை பேர் இருக்கிற இடத்துல நிறைய பிளேயர்ஸ் ப்ரெசன்ட் பிளேயர்ஸில் இருக்கிறப்ப நம்ம யார் ரிட்டையர்டாகி இருக்கிறோம், நம்மளை வந்து கூப்பிட்டு க்ரீட் பண்ணி கை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக thank you சொல்லிட்டு உட்காந்துருந்தாராம். கொஞ்ச நேரம் கழித்து திரும்பி அந்த கிங்கு இவரை பார்த்துட்டு, I want to gift you சம்திங்னாராம். நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாராம். இவர் சொன்னாரம்மா, ஓகே ஆஸ் you wish, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாராம். அதுக்கப்புறம் வந்து முடிஞ்சு போச்சு. இந்த அந்த ஃபீஸ் முடிச்சுட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க ஊருக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு பத்து நாள் டெய்லி அங்கே போய் பத்து நாள் சந்தோஷப்பட்டாராம். அட நம்ம வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டோம், ஆனால் நம்மளை கூப்பிட்டு கூ அந்த ராஜா அப்படி கூப்பிட்டது மட்டும் இல்லாமல் நம்மளை பேர் சொல்லி ரெண்டு தடவை பண்ணார், கிஃப்ட்டு சொல் அனுப்புகிறேன்னு சொன்னாருன்ட்டு அவர் கிஃப்ட் அனுப்புவாருன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தாராம்.
பத்து நாள் பார்த்தாராம், பாஞ்சு நாள் பார்த்தாராம். அதுக்கப்புறம் அவர் நினச்சாராம், சரி அவர் ராஜா, அந்த ஒரு அந்த நாட்டுக்கே அவர் ராஜா, எவ்வளோ வேலை இருக்கும், அந்த ஃபீஸில் நம்மளை அவர் அவருக்கு நம்மளை பிடிக்கும், நம்மளை இன்வைட் பண்ணார், போன அந்த ஃபீஸில் நம்மளை வந்து செலிப்ரேட் பண்ணார், நம்மளை அத்தனை பேருக்கு முன்னாடி கௌரவப்படுத்தினார். அவரோட வேலை பளுவில் அவருடைய இதில் வந்து அவர் நம்மளை மறந்துருப்பார். ஓகே, நம்மளை அதே பெரிய கிஃப்ட் தான் நம்மளுக்கு. அவர் கூப்பிட்டு அத்தனை பிளேயர்ஸ் முன்னாடியும் தாழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நம் நம்மளை வந்து அப்ரிஷியேட் பண்ணி இப்படின்னு சொன்னது அதே பெரிய கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டாராம். ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சா, பதினாறு நாள் ஆச்சா, ஆனாமே உள்ளுக்குள்ளே வந்து போய் போய் அந்த மெயில் பாக்ஸை செக் பண்ணுவாராம், ஏதாவது கிஃப்ட்டு கிஃப்ட்டு கிஃப்ட்டுன்னு. ஒன்றுமே இல்லையா. அதுக்கப்புறம் இவரும் ரொட்டீனாக போனாராம். ஒரு இருபது நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தப்பு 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 தப்புன்னு நாலஞ்சு பேர் வந்து அவர் இருக்கிற அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து நின்னாங்களாம். மெயில் பாக்ஸில் வந்து நீட் டு மீட் you, உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்ரு மாதிரி போட்டிருந்தாங்களாம். இவர் தான் அந்த ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளாக பார்த்துட்டு அப்புறமா அவர் மறந்துட்டார் இல்லையா. திடீர்னு வரும்போது உங்கள் மெயில் பாக்ஸில் ஒன்று வந்திருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது உங்களை பார்க்கணுன்னு அப்பாயின்மெண்ட்டுன்னு இவருக்கு புரியலையாம். யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெயில் பாக்ஸ் போட்டு ஓகேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது ரெண்டு மூணு பேர் திபு திபுன்னு வெளியே இருந்தவங்களாம் வந்துட்டாங்களாம். வந்துட்டு சொன்னாங்களாம், உங்களுக்கு வந்து அவர் ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தார்ல அந்த ராஜா, அவர் எங்களை அனுப்பிச்சி விட்ருக்காருன்னு சொல்லிட்டு எத்தனையோ ஏக்கர்ஸ் ஆஃப் லேண்டை அவர் இருக்கிற இடத்துல கிஃப்ட் பண்ணியிருந்தாராம். அப்போ இவருக்கு தாங்க முடியாத சந்தோஷமா, அட இவ்வளோ வேலை பளுவில் மறந்துருப்பாருன்னு நினச்சா இவர் கேட்டது என்ன, இவர் இவர் அன்னைக்கு கூப்பிட்டு இவர் அங்கீகரிச்சதே பெருசுன்னு நினச்ச இடத்துல இவர் வந்து இவருக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு பல ஏக்கருங்க இந்த ஃபுட்பால் பிளேயிங்க்கு அவருக்கு வந்து கற்றுக் கொடுக்க சொல்லி, அதுக்காக இவர் என்ன மனசில் ஆசைப்பட்டாரோ அதற்கான இடத்த வந்து ஏக்கர் கணக்கில் அவருக்கு ஃப்ரீயாக கிஃப்ட் கொடுத்தாங்களாம். அப்போது அவர் போய் அன்னைக்கு வந்து முட்டி போட்டு ஆண்டவர்கிட்ட he was saying தேங்க்ஸாம். இந்த உலகத்தில் இந்த ஏர்த்தில் இருக்கிற இந்த ராஜாவே இவ்வளோ கிஃப்ட்ஸ் கொடுக்கும்போது நீங்கள் ராஜாதி ராஜன், Christ the King of Kings, நீங்கள் வந்து எப்பேற்பட்டவர், எவ்வளோ கிஃப்ட்ஸ் கொடுப்பீங்க. நான் உங்ககிட்ட ஒரு பெட்டிஷன் தான், அவர்கிட்ட ஒரு கிரைஸ்ட் கிங் ஒரு சுருவம் இருக்குமா, அவர்கிட்ட போய் தான் இந்த ராஜான்னும் போது ராஜா நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன்னு சொல்லி அவர்கிட்ட தான் போய் இவர் பேசியிருக்காரு, என்னை கூப்பிடுவாங்களான்னு. அப்போ அவர் சொன்னாராம், the you're the Christ the King, King of King. ஆனால் எல்லாமான நீங்கள் உங்ககிட்ட வந்து சும்மா சொன்னதுக்கு அந் இந்த ராஜாவே எவ்வளோ கிஃப்ட் பண்ணுறாருன்னா யோசிச்சு பார்த்துக்கிறேன் நான், கிரைஸ்ட் the king எவ்வளோ கிஃப்ட் கொடுப்பாருன்னு. உங்களோட அருளால் தான், நீங்கள் எனக்கு கொடுத்த இதுதான் இவ்வளோ பெரிய கிஃப்ட்டுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அதை நிறுவி அவர் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாராம். ஸோ இது உலகத்தில் இருக்க அந்த ராஜாவே இவ்வளோ பெரிய ஏக்கர்ஸ் கணக்காக கொடுக்கும்போது அந்த ராஜாதி ராஜன்ட்ட நம்ம நம்ம குடும்பத்தையும் நம்மளே ஒப்பு கொடுத்தா கிஃப்ட்ஸ் அவ்வளோ வாங்கலாங்க. கிரேசஸாக இருக்கட்டும், எல்லாம் ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், எது வேணும் கிடைக்கும். ஸோ நம்ம ஒவ்வொருவரும் நம்ம ஒவ்வொருவரையும் நம் குடும்பத்தாரையும் கிறிஸ்து அரசரிடம் ஒப்பு கொடுத்து நமக்காக நமக்காக வேண்டிக் கொண்டு நமக்கு கொடுக்க வேண்டிய ஆசிரியரையும் அருளையும் நிறைவாக தருவார் என்ற நம்பிக்கையோடு அவரிடம் சரணடைவோம். மரியே வாழ்க. God bless you all. Mama loves you all.